வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் Vartik Garden Vinodkumar. 60 அடி பார்த்தீங்கன்னா உயரமுள்ள முருகப்பெருமானை தரிசிக்கத்தான் நம்ம சேலம் பக்கத்தில் ஆத்தூர் என்ற ஊருக்கு வந்திருக்கோம். நான் சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணி அளவுக்கு கோவிலுக்கு போயிருந்தேன். அப்போது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு க்ரௌடு எதுவும் இல்லை. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட 4வது வருஷம் தைப்பூசம் இங்கே கொண்டாடப்படுகிறது. சரியாக ஒரு 10:30 மணிக்கு லைனில் நிற்க ஸ்டார்ட் பண்ணேன். க்ரௌடு பார்த்தீங்கன்னா முதல்ல கம்மியாக இருந்தது. அதுக்கப்புறம் க்ரௌடு எங்கேருந்து வந்ததுன்னே தெரியல, அவ்வளோ க்ரௌடு வர ஆரம்பிச்சிச்சு. கோவிலில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஃபெசிலிட்டிஸ்லாம் எதுவுமே இல்லாதனால மக்கள் ரொம்ப கோவத்தில் இறங்கிட்டாங்க. அங்கங்கே பேரிகேட் போட்டிருக்காங்க, இருந்தாலும் அங்கங்கே மக்கள் வந்து இடையில பூந்து பூந்து வராங்க. அதனால் பார்த்தீங்கன்னா மக்களுக்குள்ளே ஒரு கலகலப்பே ஆயிடுச்சு. லைனில் மக்கள் பார்த்தீங்கன்னா குடிக்கிறதுக்கு தண்ணி வசதி எல்லாமே இருந்தது. காவலர்கள் இருக்கிறாங்க, எங்கனாவது ஒருத்தர் 2 பேர் தான் பார்க்க முடிஞ்சுது. அதனாலே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போயிடுச்சு மக்களை. அதே மாதிரி பேரிகேட் பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி போட்டிருக்காங்க. அவ்வளோ சுற்றி போட்டாலும் மக்கள் வந்து நடுவில் பூந்து போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருந்தது. குழந்தை வச்சுருக்கவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் பேரிகேட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க. சாமியை லாஸ்ட்டும் பார்க்க முடியாமல் நிறைய பேர் திரும்பி போயிட்டாங்க. இவ்வளோ கஷ்டத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா முருகரை போய் நல்லா தரிசனம் பண்ணேன். ரொம்ப சிறப்பாக தரிசனம் பார்க்குறதுக்கு இருந்தது. என் வீடியோவை பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் Vartik Garden வினோத்குமாரின் அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களை அனுப்பிச்சு வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கும் வரும். Vartik Garden வினோத்குமாரின் அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.